அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope all are doing good. நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறது வந்துட்டு இறால் பிரியாணி தான். அதுக்கு இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு இறால் தனியாக எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு லெமன் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஆயில் விட்டு ஒரு 3 ஸ்பூன் மாதிரி ஆயில் எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு இது கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை பார்க்கும் போதே ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நானே பாதி சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு 2 ஸ்பூன் ஆயிலு, அப்புறமா வந்துட்டு அதை பொரித்து வச்சோம் இல்லையா, அதோடைய ஆயிலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நான் வந்து இதில் போடுற மாதிரியே கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஒரு 2 போட்டிருக்கேன். ஸோ அது கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை 1 போட்டிருக்கேன். இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் நான் வந்து அரை ஸ்பூன் தான் எடுத்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அப்படிங்கிறதுனால காரம் அதிகம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய மிளகாத்தூள் எப்படி காரம் இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து 1 போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூனு, அதுக்கப்புறமா சீரகம் தூள் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் மாதிரி, அதாவது நான் பெரிய ஸ்பூனால் போட்டேன், நீங்கள் சின்ன ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதில் 2 ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன், பச்சை மிளகா ஒரு 3. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வந்து இந்த ஃப்ரை பண்ணாமல் இருந்ததை எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து இதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர், நல்லா கொஞ்சம் பெருசாக பெரிய ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தயிர் ஆட் பண்ணி செஞ்சோன்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா கிரேவி போல் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு ஸ்லிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். தனியாக கொஞ்சமாக அரிசி வந்து நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதாவது வந்து கொஞ்சம் பாதி வேக வச்சுருந்தோம். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி போட்டுக்கோங்க. மேலே நம்ம ஃப்ரை பண்ணியிருந்தோம் இல்லையா இறால், அதையும் மேலே போட்டு கொத்தமல்லி இதெல்லாம் மேலே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் சைடில் கிண்டி விட்றேன் இல்லையா, அந்த மாதிரி, அதாவது மிக்ஸ் பண்ணாமல் கொத்தி விடுற மாதிரி பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த டைமில் அடுப்பு ரொம்பவே ஸ்லிம்மில் இருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு, ஏன்னா அப்போ தான் மசாலாலாம் மிக்ஸ் ஆகுங்கிறதுக்காக ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு மேலே மூடி போட்டு திரும்பி ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.